ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மார்கழி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்களுக்கு சூரியன் வந்து ஏழு கூடிய சூரியன் வந்து பதினொன்னுல இருக்காரு. இது ஒரு நல்ல அம்சம். ஆனால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு மறைஞ்சிருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய ராசியிலேயே வந்து சனி இருக்காரு. ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்காரு. இது என்னன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தியோக சார்ந்த விஷயங்கள்ல வந்து நல்ல பலன்கள் தான் இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்க பொறுமையா நிறுத்தி நிதானமா பண்ணணும். பொதுவாகவே இந்த ஏழரை சனியோடைய சா அதாவது ஜென்ம சனியா இருக்கிறது வந்து உங்களுக்கு தாக்கம் இருக்கதான் செய்யும். ஆனாலுமே இந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியில வர முடியும். உங்களுடைய கடமைகளை நீங்க செவ்வனே செய்யும் போது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்புகள் எப்பவுமே இருக்காதுங்க. அதனால அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. பதினொன்னுல சூரியன் வரக்கூடிய காலகட்டம் வந்து நீங்க என்ன விஷயத்த செய்றீங்களோ அதுக்கு உண்டான சக்சஸை உறுதியாக கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் இருக்க போது. பிஸ்னஸ்ல வந்து நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது பத்து கூடையவர் செவ்வா வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. அதாவது பிஸ்னஸ் ரீதியாக அலைச்சல்கள் நீங்க பண்ணக்கூடியது வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் எஃபர்ட் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஆனா சக்சஸ் ஆகும். கும்ப ராசிக்காரங்க முக்கியமா நீங்க எப்படி இருக்கணும், அதாவது நீங்க என்ன விஷயத்த மனசுல வச்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயம் இப்ப நடக்கல அப்படின்னா அது எப்பவுமே நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஆனா நடக்கும், ஆனா கொஞ்சம் லேட்டா நடக்கும், அவ்வளவுதான். கால தாமதமாகுமே தவிர ஆனா காலத்தால் தவிர்க்கப்படாத ஒரு விஷயமா ஆகவே ஆகாது. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. கும்ப ராசிக்காரங்க ரொம்ப நல்ல இன்டெலிஜென்ட்டானவங்க தான். ஆனா உங்களுக்கு இந்த சனியுடைய தாக்கம் வந்து கால தாமதமாகி கிடைக்கும். ஆனா ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த மார்கழி மாதமே வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்குது. அதனுடைய அனுஜன்ம நட்சத்திரம் வந்து உங்களுடைய அனுஜன்ம நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம். ஸோ கும்ப ராசியில இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரங்க இந்த மாசம் பரிகாரம் பண்ணிக்கணும். வஸ்திர தானம் பண்ணணும். அதாவது வேட்டி சேலை இதெல்லாம் எடுத்து ஏழை எளியவர்களுக்கு உங்களால என்ன முடியுமோ உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தானமா கொடுங்க. இந்த மாதம் வந்து சடசீதி புண்ணிய காலம். இது பதினாறு பன்னெண்டு, அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த சடசீதி புண்ணிய காலம் வருது. மார்கழி மாதம் பிறக்குது. அந்த காலத்துல காலையில போய் நீங்க என்னன்னா சிவன் கோவில்ல இருந்து சித்தர்களை வணங்கிட்டு பெரியவங்க அங்க இருக்கக்கூடியவங்களுக்கோ அல்லது ஏழை எளியவர்களுக்கோ இதை நீங்க கொடுத்துட்டு வாங்க. இதனால வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு எந்தவித தடையுமே இருக்காது, விபத்து கண்டம் வராது, இன்கம்ல வந்து தடைகள் இருக்காது, வருமான தடைங்கிறது சுத்தமா இருக்காது. பிஸ்னஸ்ல நல்ல வளர்ச்சி, சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு இதை செய்யறதுக்கு பாருங்க. பிஸ்னஸ்ல வந்து நல்ல வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. ஆனா அலைச்சல்கள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. ஆனா கால தாமதமாகி கிடைக்கிறதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடாது. படிப்புல நல்ல ஆர்வம் காமிக்கணும். ஏழு சனியுடைய பாதிப்புனால படிப்புல ஆர்வம் இல்லாகிறது, மன சோர்வு, நம்ம எவ்வளவுதான் எஃபர்ட் போட்டாலும் அதுக்குண்டான பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு உங்களுக்கு நினைப்புகள் வரும். ஆனாலும் நீங்க மறுபடியும் மறுபடியும் கூடுதலா முயற்சிகள் பண்ணும்போதுதான் அதுக்குண்டான விஷயங்கள் தானாக தேடி நடக்கும். பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு, கேது வந்து அஷ்டமத்துல இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருங்க. வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதாவது நீங்க ஒரு சாமர்த்தியசாலி, கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க சாமர்த்தியசாலின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எதுவா இருந்தாலும் கால தாமதமானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏழு கூடிய சூரியன் பதினொன்னுல இருக்கு. அதாவது இவ்வளோ நாளா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் தான். பதினொன்னாம் இடம்ங்கிறது லாபம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். நல்ல லாபம், நல்ல நிரந்தரமான வருமானம், ஒரு பெரிய புதையல், ஒரு லாட்ரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல இருந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு அதாவது செவ்வாயை பார்க்குது. உங்களுக்கு நாலுக்கு அதாவது உங்களோடதுக்கு மூணு பத்து குடைவர். தொழில ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், பெரிய லெவல்ல அது பெருசா நீங்க தொழிலை வந்து பெரிய லெவலுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு இந்த மாசம் உங்களுக்கு ஒரு புதிய முயற்சிகளை பண்ணும்போது அதுக்கு தானா தேடி வரும். ஒரு ரொம்ப நாளா வந்து ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க, எக்ஸாம்ஸ் எழுதிட்டோ அல்லது ஒரு நல்ல தகவலுக்காக. அந்த தகவல்கள்லாம் தானாக தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், அது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதை வந்து ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போனா மட்டும்தான் அதை சால்வ் பண்ண முடியும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து நீங்க வந்து இப்ப மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பண்ணி தான் ஆகணும். காலங்கள் வந்து அமைதியா இருக்கும்போது, காலங்கள் வந்து நகர்ந்து போகும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கும்ப ராசிக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும், எல்லா விஷயங்களையும் சாதிக்கணும், பெரிய பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா அமைதியா போகணும், பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். இதை தவிர வேற எதுவுமே வேண்டாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி, சுழலை மாடன், அதே மாதிரி ஆஞ்சநேய வழிபாடு, இது எல்லாம் உங்களால என்ன விஷயங்கள் பண்ண முடியுதோ அதை பண்ணுங்க. அதே மாதிரி சந்திரன் வந்து உங்களுடைய சந்திரன் மேல சனி இருக்கனால அன்னதானம் பண்ணுங்க. மாசத்துக்கு ஒரு நாள் உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு உணவு கொடுங்க. நீங்க பொதுவாகவே பிச்சை போடக்கூடாது. ஒருத்தருக்கு பசியால இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க.
அது வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை தேடித்தரும். படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்புல நல்ல ஆர்வம் வரும். ஆனா டைவர்ஷன் வந்துடும். ஐயோ இப்போ வேற ஏதாவது படிக்கக்கூடிய டைம்ல வேற நினைவுகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல வந்து மனசு கஷ்டமா இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது ஏமாற்றங்கள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியில வந்துதான் ஆகணும். அதுக்கு வேற வழி கிடையாது. பட் ஆனா எல்லாமே வந்து கடந்து போய் பழகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா இப்போ பிரிவினை அப்படின்னு வருது இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஒர்த்து இல்லாத ஒரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை விட்டு ஒரு விஷயம் போகுதுன்னா அது வந்து உங்களுக்கு தகுதி இல்லாததுன்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியா கடந்து வந்துட முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்க உங்க மேல நியாயம் இருக்கும். ஆனா உங்க குடும்ப நபர்கள் உங்களை புரிஞ்சு கொள்ளாம கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும். அமைதியா கடந்து வரக்கூடிய நேரம் தான் இது. அதனால அமைதியா இருந்துக்கங்க. கணவனுடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. தாயாருடைய உடல்நிலையில இந்த மாசம் வந்து கவனம் செலுத்துங்க. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருங்க. பொதுவாகவே கும்பராசி வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ செலவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதனால அதை பார்த்துக்குங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கோ அல்லது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கோ வந்து நல்ல அமைப்பு தான். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் கவனத்தோட செயல்படணும். எல்லாமே வந்து கவனத்தோட செயல்படணும். ஒரு ஆஃபர் நம்மளை தானாக தேடி வருதுன்னா அது நமக்கான வலையா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆஃபரை நீங்கள் ஏற்றுக்கங்க. கவனமாக செயல்பட்டாலே பாதி பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய வளர்ச்சி தான். ஏழரை சனி நீங்கள் நினைக்காதீங்க. ஜென்ம சனி சனியோடைய ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்குதுன்னா அது அழியா புகழா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அது பெரிய லெவல்ல உங்களை கொண்டு போய் உயர்த்தி வைக்கும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் வந்து கவனமாகவும் நிறுத்தி பொறுமையா செஞ்சுட்டாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.